அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு தமிழ் எழுத்துக்களை அறிவோங்க. இதுல வந்து இந்த டானா நானா இருக்குல்ல, இது டன்னகர நானா அப்படின்னு பேரு. இதுக்கு என்ன பேரு? டன்னகர நானா அப்படின்னு பேரு. மூணு சுழி நானா வரும். தமிழ்ல ரெண்டு சுழி நானா, மூணு சுழி நானான்னு ரெண்டு இருக்கு. உங்களுக்கு நண்டுக்கு போற நானா தனியா இருக்கு. இதுல டன்னகர நானா மட்டும் பாக்குறோம், மூணு சுழி நானா. இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் யாரு? நண்பர்கள். இவங்க எப்போதுமே சொற்கள்ல வருகின்ற பொழுது இவங்களுக்கு முன்னாடி மாறிக்குவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொற்கள்ல மாறிக்குவாங்க. இவங்க வரக்குள்ள அந்த வார்த்தைகள் எப்படி வருதுன்னு பாருங்க. டன்னகரம்னா என்னங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். டா டா, டி டி, டூ டூ, டே டே, டை, டோ டோ, டவ் அப்படிங்கிற எழுத்து இருக்குல்ல, இதெல்லாம் உயிர்மெய் எழுத்துன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உயிர்மெய் எழுத்துல இந்த பன்னிரெண்டு எழுத்து, அந்த பன்னெண்டு உயிர் எழுத்தோட சேருகின்ற இந்த பன்னிரெண்டு எழுத்தும் டன்னகரம்னு பேரு. இந்த டன்னகரத்தோட இந்த நானா வகைரா எழுத்து வருது இல்ல, இந்த எழுத்துல ஒற்றை எழுத்து வரலாம், நானா வரலாம். இந்த எழுத்துகள் வருகின்ற பொழுது அந்த எழுத்து முன்பக்கம் மட்டும்தான் வரும். பார்த்துக்கங்க, மூணு சுழி மட்டும்தான் வரணும். முன்பக்கம் வந்தால் மூணு சுழி வரும். டானாவுக்கு முன்னாடி வந்தால் இது மூணு சுழி தான் வரும். அதுக்கான எடுத்துக்காட்டு இப்ப பார்க்க போறோம். வேண்டும், நம்ம அடிக்கடி பயன்படுத்துகின்ற ஒரு சொல் வேண்டும். வே இன் டு இம், மூணு சுழி. இப்ப வேண்டும்ங்கிறத தப்பா எழுதுவோமா? ஒரு காலத்துல எழுத மாட்டோம். அப்ப மூணு சுழி இன்னு போடுறோம். அதே மாதிரி வேண்டாம் மூணு சுழி போடுறோம். கொண்டு, இது அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய, நம்ம தமிழ்ல படிக்கணும்னாலும் இது அடிக்கடி இந்த சொற்கள் வரும். கொண்டு, சுண்டல், இப்ப டானாவுக்கு முன்னாடி வந்துருச்சுங்களா? இன்னும் மூணு சுழி வந்துருச்சா? அதே மாதிரி கொண்டல், கொண்டல்னா மேகம், மேகம்னா முன்னாடி வந்துருச்சுங்களா? மூணு சுழி வந்துருச்சா? அடுத்தது வண்டு, அடுத்தது வண்டி, மூணு சுழி வருது பாருங்க. டானா வகைரா வருதா? மூணு சுழி வருதா? அடுத்தது நொண்டி, அடுத்தது நண்டு, அடுத்தது வண்டு, மண்டு, உண்டு, குண்டு, இந்த சொற்கள்லாம் வருது இல்ல, அந்த முன்னாடி வர்றதெல்லாம் மூணு சுழியா வருது பாத்தீங்களா? அதே மாதிரி வேண்டுதல் மூணு சுழி, அடுத்தது யாண்டும் மூணு சுழி, இரண்டு மூணு சுழி, பூண்டு அடிக்கடி பயன்படுத்துறோம், பூண்டு, பண்டம், அண்டம், கண்டம், தண்டம், கொண்டாட்டம், திண்டாட்டம், சுண்டாட்டம். சுண்டாட்டம்னா கேரம் போர்டுன்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் திண்டுக்கல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எழுத்துக்கும் முன்னாடி வந்துருது. இப்ப இதுல நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த டானாவுடைய இணை எழுத்து இந்த மூணு சுழி நானா, அதனால இதுக்கு டன்னகர நானான்னு பேரு. அது சொற்கள்ல பயன்படுகின்ற பொழுது அது என்ன செய்யும்னா இடம் மாறிக்கும். இடம் மாறி இந்த வகைரா எழுத்துக்கும் முன்னாடி வந்தால் மூன்று சுழி இன்னு மட்டும்தான் வரும், ரெண்டு சுழி வராது. இதை நீங்க நன்றாக மனதில் பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா பிழை இல்லாமல் எழுதலாங்க. நல்ல தமிழை நாமும் அறிவோம். நன்றிங்க, வணக்கம்.